ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் நம்ம Rainbow F D nine C S C S போட்டால் எல்லா வீடியோவும் வரும். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாலக்கீரை பருப்பு செய்ய போகிறோம். இது வந்து துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பு தான். இந்த பருப்பை நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டேன், புடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை நான் வடைச்சட்டி சூடாக்கியிருக்கேன். இதில் போட்டு லேசாக கை சூடுற அளவுக்கு வறுத்துட்டு இதை யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் பாலக்கீரை ஒரு கட்டு, ஒரு தக்காளி, மூணு மிளகா கீறி வச்சுருக்கேன் கீறி வச்சுருக்கேன் மூணு வெள்ளைப்பூடு பீஸு சேர்த்து வேக வைக்கிறக்காண்டி இது ஒரு பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்காக வேண்டி கருவேப்பிலை, ஒரு பட்டை வத்தல், ரெண்டு வெள்ளைப்பூடு, கரு இது கடுகு. ஏன்னா இது வந்து மண் வாடை அடிக்கும், அதுக்காக வேண்டி இது நம்ம தாளிக்கும் போது இது போட்டு தட்டி போட்டால் அந்த வாடை இருக்காது, நல்லாயிருக்கும். மஞ்சள் இதோடு சேர்த்து மஞ்சள் ஒரு கால் டீஸ்பூன். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு குழி கரண்டிக்கு ஒரு பருப்பு ஒரு ஒரு கரண்டி இருந்தால் போதும். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கரண்டி இருந்தால் போதும். ரொம்ப பருப்பு போட்டு ரொம்ப தேவையில்லை, அளவாக போட்டால் போதும். இப்போ பருப்பு வறுத்தாச்சு. பருப்பை நம்ம கழுவணும், கழுவிட்டு வந்துடுவோம். இப்போ குக்கரில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். இந்த பருப்பு கழுவி அரிச்சிட்டு வந்திருக்கேன், ஏன்னா இதில் கல் இருக்கும். வெள்ளைப்பூடை தட்டி போட்டுருவோம். பச்சை மிளகா இதுதான் உரப்புக்காண்டி இந்த பச்சை மிளகா போட்டுருவோம். ஒரு தக்காளி போட்டுருவோம். வெங்காயம் போட்டுருவோம். கீரை, இந்த கீரையை போட்டுருவோம். இப்போ மஞ்சள் சேர்த்து போட்டுருவோம். உப்பு அளவாக போட்டுருவோம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுவோம். சீரகம், இது சீரகம் சொல்ல மறந்துட்டேன். சீரகத்தை இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி கசக்கி அப்புறம்தான் போடணும். அதுதான் கைமணம்னு சொல்லுவாங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு ஒரு துவரம் பருப்பு இருக்கிறதுனால ஒரு நாலு விசிலு அடிக்கட்டும், மூணு அல்லது நாலு விசில் பருப்பை பொறுத்து. இப்போ நல்லா இது வெந்துருச்சு. நாலு விசில் அடிச்சிச்சு, அடித்து நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இது வந்து லேசாக நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா நான் சுற்றி சுற்றிட்டாலே நல்லா கரைஞ்சிரும். ரொம்ப கடைஞ்சது இப்போல்லாம் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. ரெண்டாவது இந்த குக்கரில் இன்னொரு விசில் எடுத்துட்டால் கூட இன்னும் நல்லா குழஞ்சிரும். அந்த மாதிரி இருக்குது. அதனால் இதை நம்ம மத்து வச்சு கடைய வேண்டிய தேவையில்லை. இதே மாதிரி விஸ்பர் வச்சு நல்லா சுற்றி அடிச்சிட்டா கூட நல்லா குழஞ்சிரும். ஆனால் நான் இதை யூஸ் பண்ணுறது போகிறதில்ல. எனக்கு இதுலேயும் நல்லா கடைஞ்சிருவேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம், போதும். இப்போ இதில் கடுகு தாளிப்போம். ஒரு வத்தல், ரெண்டு பூண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்படி தட்டி இருக்கு, தட்டி போட்டுருவோம். கருவேப்பிலை, பாருங்க நல்லா வதங்கிடுச்சு வெள்ளைப்பூண்டு. இதில் சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ இது தாளிச்சாச்சு. பாருங்கள் நல்லா போதுமான அளவு இந்த பாருங்கள் கடைஞ்சது க கடைஞ்சிருக்கு, நல்லாவே கடைஞ்சதுக்கு போதும். இப்போ நம்ம இதை சர்விங் பவுலில் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சால் சோறு கூட சாப்பிட்றது, சோறு கூட சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரி எல்லா எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. இந்த நான் செய்கிற சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெவி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. இன்னும் சோறு ஆகலை, சோறு ஆகியிருந்தால் உங்களுக்கு எப்படி சாப்பிடுன்னு சொல்லியிருப்பேன். ஆகலை, இன்னும் சாப்பாடு சாதம் இன்னும் வடிக்கலை, வெந்துகிட்ருக்கு. Thank you.